Hello friends, welcome to Yuva shreem's choice. இப்போ நம்ம பார்க்க போகிற recipe butter garlic masala paneer fried rice. இது செய்யறதுக்காக 2 முழு பூண்டை உரித்து எடுத்துக்கணும். பச்சை மிளகாய் 7, கொத்தமல்லி சிறிதளவு, மசாலா பன்னீர் இது வீட்டிலையே தயார் பண்ணது. இதை பற்றின ஒரு வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் 10 எடுத்துக்கணும். ஒரு டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். ஸ்கில்லெட்டில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்து நல்லா க்ரீஸ் பண்ணிக்கணும். இதில் பூண்டை நல்லா கிரேட்டரில் துருவி போட்டுக்கணும். அப்படி இல்லைன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இதை நல்லா வதக்கிக்கணும். பச்சை வாசனை போகிற வர வதக்கி எடுத்துக்கணும். சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் இதை பொடியாக நறுக்கி இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இது நல்லா வதங்கின பிறகு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கணும். ஏற்கனவே ரைஸில் உப்பு இருக்குது, அதனால் இதை பார்த்து போட்டுக்கணும். அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கணும். கொத்தமல்லியை பொடியாக நறுக்கி இதோடு சேர்த்துக்கணும். இப்போ இது எல்லாம் நல்லா வதங்கின பிறகு பாஸ்மதி ரைஸை இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். இது நல்லா கலந்துட்ட பிறகு ஸ்கில்லெட்டில் 1 ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கணும். இதில் பன்னீரை சின்னதாக நறுக்கிட்டு பட்டரில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். அதிகமாக ஃப்ரை பண்ணிடக்கூடாது, லேசாக சிவந்தாலே போதும். இதை திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். ஃப்ரை பண்ண இந்த பன்னீரை ரைஸோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். கடைசியாக இதில் கொத்தமல்லி 1 ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். இதில் சேர்த்துருக்கிற ஹோம்மேட் மசாலா பன்னீர் நல்லா சாஃப்டாக க்ரீமியாக இருக்கும். சாப்பிட ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.